நம்ம ஆடுங்கெல்லாம் காலையிலே போய் மேய்ஞ்சிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி சீக்கிரம் வந்துட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா உடுக்கை வந்து குட்டி போடுற மாதிரி இருந்துச்சு. அதனால் அங்கேயே படுத்து படுத்து ஏந்திரிக்குதுப்பா அப்படின்னு ஓட்டிகிட்டு வந்துட்டாங்க. எல்லாம் இவங்க பசியில் கொஞ்சம் கத்திக்கிட்டு கிடக்குறாங்க. இதுக்கும் மூச்சு வாங்குது, குட்டி போட போகுது. என் உடுக்க தங்கம் குட்டி போட போகுது. முடியலையாடி தங்கம்? ம், அம்மா பார்த்துக்கிறேன். எப்படி மூச்சு வாங்குது பாருங்களேன். வெய்யுங்க. ரெண்டாவது குட்டி போடுற ஆடு மேயறதுக்கு போகாது, இங்கே தங்கிடும். இவங்க இன்றைக்கி போய் மேயறதுக்கு போயிருக்காங்க இன்றைக்கி. இது எப்படி இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம அது கட்டி போயிட்டு உளுந்து மாவு ஓடிட்டுருக்கு, அள்ளிட்டு வந்துடலாம். கூப்பிட்றியாடி அம்மாவை? மிதுன் பால் குடிச்சிட்டு இருக்காங்க. அது அம்மா தானாக ஏறி கூண்டுக்குள்ளே வந்தவங்க இறங்கி வந்து பால் குடிச்சிட்டு இருக்காங்க. ம், பிள்ளைக்கு பால் கொடுக்குறீங்களாடி? சரி. பாவம், அது படுத்து படுத்து எந்திரிக்குது. எல்லாம் அந்த பக்கம் மேயறதுக்கு போகிறாங்க. ஏன்னா நிற்காதுங்க, வெய்ய நேரத்துக்கு நிற்காதுங்க. பசி அதுக்கு கண்ட்ரோல் ஆகலை. அதனால் இன்னொன்றில் போய் மேய்ச்சிட்டு வந்தால் தான் உடுக்கையை மட்டும் போகாமல் பார்த்துக்கணும்மா. மேய போகிறானுங்க, ஓடு, அப்புறம் வந்து விளாட்லாம். ஓடு ஓடு. அம்மா நீ போகக்கூடாது, அடிச்சிருவேன். ஏய் போங்க. ஏ இங்கே போகக்கூடாதும்மா, போய் படுமா, போம்மா. ஒரு நாள் அப்புறம் எல்லாம் மேயறதெல்லாம் வீணாக போகும். போ. ஆமாம் போ, போய் குட்டியை போட்டு போ. இங்கே பாரு, வெயிலில் முடியல என்னால், நிறைய வேலை கிடக்கு, போய் படு. ரொம்ப நேரம் ஆகுது. இவன் வந்தே கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம மாவும் அரைச்சி முடிச்சிட்டோம். இன்னும் குட்டி போடுறோம். குட்டி போட போகிறோம். ஏண்டி ஏண்டி தங்கம்? ம், படுத்து போடுங்கடியே, படுத்து போடுங்க, படுத்து போடுறியே. ம், அம்மா பக்கத்தில் தான் இருக்கேன். ம், சரி படுங்க, படுத்து போடுமா. ரெண்டாவது குட்டி போட போகிறோம். அதுக்காட்டி அவங்க புள்ள கத்துறாங்க அங்கே இப்போ போட்டவங்க.
இங்க வா. சரி சரி சரி. இரு, அம்மா தொடச்சி விட்டுட்டு அப்புறமா பால் தரேன். ம், சரி. கட்டுமா, கட்டு, மூஞ்ச கட்டு. ஏன் எவ்வளோ மண் சாக்கில் போட்டால் சாக்கில் இருந்தால் தானே குட்டி போடுறதுக்கு. ஒரு இடத்துல சாக்கு போட்டால் வேறு இடத்துல போய் குட்டியை போடுற. நவரு வெள்ளையா அங்கோடா. ம், சரி தங்கம். ம், சரி சரி சரி. ம், சரி. கத்துதா? ம். நம்ம பால் கொடுத்துடலாம். தங்கம், ஓம் புள்ள இல்லை இது, நவரே போ. ஓம் புள்ள மேலே இருக்கு, போ. அடி வாங்க போகிற. நம்ம மூணு பேருக்கும் பாலை கொடுத்து போட்டாச்சு. எல்லாம் ஆளுக்கு ஒரு திசையாக கிடக்குங்க. நம்மளும் 8:45க்கு வந்தோம் குட்டி போட போகிறான்னு. மணி பார்த்தீங்கன்னா 10:15 ஆயிடுச்சு. இன்னும் மடியில் பால் இருக்குது. இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து கொடுக்கணும். ஒரு நம்ம போய் இனிமேல் தான் சாப்பாடு செய்யணும். ரெண்டு பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பிள்ளையும் இருக்காங்க. பாரு, உன்ன மாதிரியே இருக்கான்டா அவன் அந்த வெள்ளை. ம்.